சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எல்லோரும் பொங்கல் விடுமுறையை முடிச்சுட்டு பெரும்பாலானவங்க ஊர் திரும்பியிருப்பீங்க. நானும் அப்படிதாங்க சொந்த ஊர் சேலத்தில் வந்துட்டு பொங்கல் சூப்பராக கொண்டாடிட்டு பணிக்கு திரும்பிட்டேன். சரி, இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்கலாம் பரபரப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாளிதழ்கள் அப்புறம் யூடியூப் இணையதளங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தப்ப ஒரு செய்தி நம்மளை திரும்பி பார்க்க வச்சதுங்க. என்னன்னா, கூர்கான்ல ஒருத்தர் செல்போன் பேசிட்டு வராரு. டக்குன்னு டூ வீலர்ல வந்த ஒருத்தர் வந்து அந்த செல்போனை கொள்ளையடிச்சாரு. கொள்ளையடிச்சிட்டு ஸ்பீடா வண்டியை முறுக்கிட்டு போறாரு. கொஞ்ச தூரத்துல கீழே விழுந்துடுறாருங்க. அப்படியே ஒரு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உடனே இந்த செல்போன் பறி கொடுத்தவரோ ஓடி போய் தன்னுடைய செல்போனை எடுத்துக்கிட்டு அடுத்து பண்ணதான் முக்கியமான விஷயம், அதே செல்போன் மூலமாக எமர்ஜென்சிக்கு ஃபோன் பண்ணி இங்க ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் அப்புறம் போலீஸ்லாம் வந்தாங்க. அந்த கொள்ளை அடித்தவர் உடனடியாக ஆம்புலன்ஸ்ல மருத்துவமனைக்கும் கூப்பிட்டு போறாங்க. பாருங்க, கொள்ளையடிக்க வந்தவருக்கு உயிருக்கு ஆபத்துனோன்னு அவரை காப்பாற்ற முயற்சி செஞ்சிருக்காரு. உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம் தானே. நம்முடைய தமிழர் அறமும் கூட பொங்கல் பண்பாடும் கூட அப்படிதாங்க. மற்றவங்களுக்கு எப்பொழுதுமே உதவிகரமாக இருக்கணும், நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய பண்பாடும் கூட. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படின்னு நம்முடைய மாபெரும் திருவள்ளுவரும் கூட சொல்லியிருக்காரு இல்லையா? நேற்றைக்கு அவருடைய இனிய பிறந்த தினமும் கூடங்க. அந்த வகையில இந்த புத்தாண்டு பார்த்தோம்னா எல்லோருக்குமே ஒரு நல்ல மெசேஜோட தான் எல்லாமே தொடங்கியிருக்கு 1ஆம் தேதியிலிருந்து. ஸோ இன்னைக்கு அதோடவே நம்ம என்ன செய்தியை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, வேட்டி சேலைலாம் பொங்கல் பரிசு தொகுப்பாக கொடுத்தாங்க இல்லையா? அதுல பங்கு போடப்பட்ட 140 கோடி அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் அதிர்ச்சி கொடுக்குதுங்க. இன்னொரு பக்கம் இப்படி பண்ணிட்டீங்களே ராசா அப்படின்னு நொந்துகிட்டு இருக்காங்க ஓபிஎஸும் செந்தில் பாலாஜியும். அப்புறம் பொங்கல், ஜல்லிக்கட்டு பண்பாடு, நிறைய விஷயங்கள். இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோசி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். களைகட்டும் ஜல்லிக்கட்டு, காளையை அடக்கும் வீரர்களின் கோரிக்கை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி போகியில தொடங்கி காணும் பொங்கல் இன்றைக்கு பார்த்தோம்னா உறவுகள் எல்லோருமே எங்கெங்கேயோ இருக்கவங்களாம் ஒன்னா கூடி தங்களுடைய குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தங்களுடைய முன்னோர்களை வழிபட்டு ஒன்னா சேர்ந்து பிடிச்ச உணவை சாப்பிட்டுட்டு கொண்டாடி கொண்டிருப்பாங்க. நம்முடைய தமிழர்களுடைய இந்த பொங்கல் திருநாளே பார்த்தோம்னா அது உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லலாம். உழவு செய்யக்கூடிய எல்லோருமே இந்த பொங்கலை வந்துட்டு கொண்டாடலாம். இன்னும் சொல்ல போனால் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கை. இயற்கையை சுரண்டவும் நினைக்காதீங்க, இயற்கையை வந்து அழிக்கணும்னு நினைக்காதீங்க. நம்ம தான் அழிஞ்சு போவோம். இணைஞ்சு எல்லோரும் சேர்ந்து பயணிப்போம். இந்த உலகம் எல்லா உயிரினங்களுக்கும் சொந்தம் அப்படிங்கிறது தான் நம்முடைய பொங்கல் பண்பாடு. அந்த வகையில் 4 நாட்களாக நம்முடைய எல்லோருமே வந்துட்டு சூப்பராக பொங்கலை வந்துட்டு கொண்டாடி கொண்டிருக்கோம். நானும் எங்கள் சொந்த ஊரில் கொண்டாடிட்டு வந்தேன். அதில் பொங்கல் அப்படின்னு சொன்னாலே சல்லிக்கட்டு.
எருதாட்டம், அந்த மஞ்சு விரட்டு இதெல்லாம் வந்துட்டு மறந்துடவே முடியாது. மதுரை சுற்று வட்டார பகுதிகளில், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தோம்னா திண்டுக்கல், இங்கே வேலூர்ல கூட நடந்திருக்கு அப்படின்னாங்க. எல்லா பகுதிகள்லையும் சூப்பராக நடந்துட்டு இருக்கும். இந்த முறையும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பாலமேடு ஜல்லிக்கட்டுல 14 காளைகளை அடக்கியிருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி 2020ல 22ல முதலிடம் பிடிச்சிருக்காரு, 21ல மட்டும் இரண்டாவது இடம் பிடிச்சிருக்காரு. இப்ப 2024ல மீண்டும் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு. 14 காளைகளையும் அடக்கி முதலிடம் பிடிச்ச அந்த வீரருடைய பெயர் திரு பிரபாகரன். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவனியபுரத்துல அங்கேயும் ஜல்லிக்கட்டு நடந்தது. திரு கார்த்திக் அப்படிங்கிற ஒரு முதல் பரிசு வென்று இருக்கிறார். அவர் வந்து சொல்றப்ப, எங்களுக்கு வந்துட்டு வருஷந்தோறும் நாங்கள் வந்து ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம், அரசாங்க வேலை வேணும் அப்படின்னு நாங்கள் கேட்குறோம், நானே வந்துட்டு பிஎஸ்சி படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசாங்க தரப்புல இருக்கிறவங்க அதெல்லாம் அந்த குரல்களுக்கு செவி சாய்ப்பாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா வெற்றி அடைஞ்சவங்களுக்கு வந்துட்டு முதலமைச்சரும் அமைச்சர்கள் வந்துட்டு காரெல்லாம் பரிசு வந்து கொடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு உதவி செய்யக்கூடிய டிராக்டர் உள்ளிட்ட அந்த பொருட்கள் கொடுங்க, நல்லா இருக்கும் அப்படின்னு சில கோரிக்கைகள் வந்துட்டு இருக்கு. சரி, இப்படி பல்வேறு காட்சிகள் பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் பார்த்தோம்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவரு இன்னைக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அங்க வந்துட்டு அதை திறந்து வச்சு அந்த போட்டிகளை துவக்கி வச்சிருக்காரு. நாள் முழுக்கவே அந்த போட்டிகளை வந்துட்டு கண்டு ரசிச்சுட்டு இருக்காரு. பேசுறப்ப நம்முடைய தமிழர்களுடைய பண்பாடு வீரமான ஒரு பண்பாடு, பெருமிதமான ஒரு உணர்வு அப்படின்லாம் அவர் வந்து தன்னுடைய மகிழ்ச்சியும் வந்துட்டு பகிர்ந்திருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவரோ, எங்க பொங்கல் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய தமிழர் பண்பாடு அப்படின்னு சொன்னாலே வீரம், காதல், இது ரெண்டுமே பிரிக்க முடியாதது. இப்பவும் என் முன்னாடி நீங்க வந்துட்டு காளையை கூட்டுவாங்க, நான் வந்து அடக்கி காட்டுறேன். பொங்கல் வந்து பெருமிதமான ஒண்ணு, இங்க ஓடாத மாடுங்க நிறையா இருக்கு, நான் வந்து காளையை அடக்குவேன் அப்படின்னு அவரும் ஒரு கொண்டாட்டம் மனநிலையில சொல்லியிருக்காரு. ஸோ கட்சி பராமல் பலரும் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்துட்டு இருக்காங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு பங்கு போடப்பட்ட 140 கோடி ரூபாய். இது ஒரு சைடிஸ் கணக்கு. ஏங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காகவே அரிசி, சர்க்கரை, கரும்பு, வேட்டி, சேலை இதுக்காக மட்டுமே 865 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. போதாததற்கு அவங்களுக்கு வந்துட்டு உபயோகமா இருக்கணும் அப்படின்னு இல்ல தலைவர்களுக்கு வந்துட்டு 1000 ரூபாயும் வந்துட்டு பரிசு தொகை வந்துட்டு கொடுத்துருக்கோம். இதுக்காக மட்டும் 2200 கோடி ரூபாய். பாருங்க, நம்ம மக்கள் ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா அரசாங்கம். இதுதாங்க எங்களுடைய திராவிட மாடல் அரசு அப்படின்னு எக்கச்சக்கமாக புகழாரங்களை பெருமிதத்தோடு பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க திமுக மற்றும் திமுகவுடைய ஆதரவாளர்கள். சரிங்க, எல்லாம் ஓகே. உண்மையிலேயே அந்த பொருட்கள்லாம் போய் சேர்ந்துருச்சா, என்ன நிலைமை, கிரவுண்ட்ல எப்படி இருக்கு நிலைமை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய டீமும் வந்துட்டு எல்லா பக்கமும் விசாரிச்சாங்க. பப்ளிக் டீம் நிறைய வந்துட்டு விசாரிச்சிருக்காங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாகவே நம்ம டிஜிட்டல்ல ஒரு கட்டுரையும் நம்ம டீம் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. அங்க போயும் வாசிச்சுக்கலாம். சரி, அந்த விசாரிச்சதுல என்ன நடந்தது அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாங்க. பெரும்பாலான இடங்கள்ல கவர்மெண்ட் கொடுத்த 1000 ரூபா வந்துருச்சுங்க அப்படின்னு ஹாப்பியோட எல்லாவற்றையும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே நேரத்துல பல இடங்கள்ல வந்துட்டு பொருட்கள் வரவே இல்லைங்க. இன்னும் சொல்ல போனா வேட்டி சேலை வந்துட்டு கிடைக்கவே இல்லை. நாங்க போய் கேட்டோம்னா ரேஷன் கடைக்கே இவ்வளவுதாங்க வந்துட்டு வந்திருக்கு, இப்பதான் நெஞ்சுக்கிட்டு இருக்காங்களாமா, அந்த துணிலாம் வந்த பிறகு மறுபடியும் உங்களுக்கு மறக்காம நாங்க கொடுப்போம் அப்படின்னு அங்க ரேஷன் கடையில இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து தெரிவிச்சாங்க அப்படின்னு பலருமே இந்த கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி அவங்க சொல்லிட்டு இருந்த நேரத்திலேயே 2,20,00,000 குடும்ப தலைவர்கள் ரேஷன் அட்டை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வழக்கம் போலவே பொருட்கள் அந்த தொகை உள்ளிட்ட எல்லாமே தவறாமல் போய் சேர்ந்தது அப்படின்னு கவர்மெண்ட் சைட்ல இருந்து எஸ்எம்எஸும் போனதுங்க. இந்த வகையில நம்முடைய தமிழ்நாட்டுல 2,24,00,000 குடும்ப அட்டைதாரர்கள், அதுல தமிழ்நாட்டு ரேஷன் அட்டைதாரர்கள்னு பார்த்தோம்னா 2,20,00,000, அப்புறம் இலங்கை தமிழர் முகாம் அங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லோரையும் சேர்த்து அனைவருக்கும் பொருட்கள் கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அரசாங்க தரப்புல. மொத்தமா நம்முடைய தமிழ்நாடு முழுக்கவே பார்த்தோம்னா சுமார் 34,887 ரேஷன் கடைகள் இருக்கு. இதுல பார்த்தோம்னா ஒரு ரேஷன் கடைன்னு வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு தோராயமா 650 ரேஷன் அட்டைதாரர்கள் அங்க வந்துட்டு பொருட்களை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த 650 ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்கன்னா சுமார், அதாவது நம்ம குறைச்சுதான் மதிப்பிட்டிருக்கோம், சுமார் 100 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வேட்டி சேலை இந்த மாதிரியான பொருட்கள் வரல அப்படிங்கிற குமுறல்கள் வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சுதான் ஒரு புள்ளி விவரமும் போடப்பட்டது. அதாவது 34,887 இன்டூ 100 அப்படின்னு போட்டோம்னா 34,88,700 அப்படின்னு வருதுங்க. சுருக்கமா சொல்லணும்னா கிட்டத்தட்ட 35 லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முழுமையாக அந்த பொருட்கள் போய் சேரல அப்படிங்கிறது தான். இதுல இந்த வேட்டி சேலை கரும்பு சர்க்கரை இதுக்கெல்லாம் பார்த்தோம்னா 865 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க இல்லையா, அதுல ஒரு குடும்ப அட்டைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கரும்பு அரிசி இதுக்கெல்லாம் சேர்த்து தோராயமாக ஒரு 400 ரூபாய் செலவாகுதுங்க. அப்ப இந்த 35 லட்சம் அட்டைதாரர்கள் இன்டூ 400 அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 140 கோடி ரூபாய் வருதுங்க. இது எல்லாமே ஒரு உத்தேச கணக்கு தாங்க. உண்மையிலேயே ஊருக்கு ஊர் மக்கள் வந்து கதர்வதை பார்த்தோம்னா கழக கதை வந்துட்டு கந்தல் தாங்க. அந்த அளவுக்கு நிறைய இடங்கள்ல முழுமையாக பொருட்கள் வரல, குறிப்பா வேட்டி சேலை வரல அப்படிங்கிற குமுறல்கள் தான் நிறைய கேட்டிருக்குங்க. இப்ப மட்டும் கிடையாதுங்க, ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே ஏலக்காய் அரிசி இப்படி நிறைய விஷயங்கள்லாம் வந்துட்டு திமுக அரசாங்கம் கொடுத்தாங்க. அதுல ஏலக்காய் சரியில்லை, பொருட்கள் சரியில்லை அப்படிங்கிற குமுறல்கள்லாம் அப்பவும் வெளிப்பட்டது. நம்ம மக்களுக்கு நினைவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொன்று கூடுதலா பார்த்தோம்னா முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல பார்த்தோம்னா சத்துணவுக்கான பொருட்களை சப்ளை செஞ்சவர்கள் மீது அப்ப எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திமுக வந்து பார்த்தோம்னா ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் அப்ப முன் வச்சிருந்தாங்க. அப்புறம் தான் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அப்படி குற்றம் சாட்டப்பட்டவர்களுடனேயே கூட்டு போட்டுக்கொண்டு பொங்கல் பரிசு பொருட்களையும் வாங்கியிருக்காங்க. அதுல கமிஷன் புகுந்து விளையாடியதால தான் இப்படி தரமற்ற பொருட்களும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் ஏன் கோட்டையில் இருக்கக்கூடிய சில நேர்மையான அதிகாரிகளும் குமுறுறாங்க. இதுல இன்னொரு விஷயமும் பார்க்க முடிஞ்சது. நிறைய இடங்கள்ல 1000 ரூபாய் கிடைச்சிட்டதால அதான் 1000 ரூபாய் கிடைச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக பேசவும் இல்லை. இன்னும் சில இடங்கள்ல பார்த்தோம்னா அதான் மற்ற கரும்பு அரிசி இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டாங்களே, புடவை தானே அது எப்படியும் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு குரல்களையும் நம்ம வந்துட்டு கேட்க முடிஞ்சதுங்க. அதே நேரத்தில் அரசாங்க தரப்புல வந்து பார்த்தோம்னா விடுபட்ட இடங்கள்ல முழுமையாக அந்த பொருட்கள் போயிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். பல இடங்கள்ல நாங்கள் வந்துட்டு கொடுத்துருக்கோம், ஒரு சில மிஸ் ஆயிருந்திருக்கலாம், அதை பூதாகரமாக்க வேணாம், அது வேணும்னே எதிர்கட்சிகள் அப்படி பண்றாங்க அப்படின்னு அவங்க சைட்ல இருந்து பதிவுகள் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் நாங்கள் முழுமையாக கொடுத்துட்டோம் அப்படின்னு SMS போய் சேர்ந்துருக்கு அட்டைதாரர்களுக்கு. உண்மையிலேயே அந்த விடுபட்ட பொருட்கள்லாம் முழுமையாக அவங்களுக்கு போய் சேர்ந்துருமா? இல்லை வழக்கமாக பார்த்தோம்னா ரேஷன் கடையில் அரிசி மட்டும்தான் வாங்குவோம், அப்புறம் புழுங்கல் அரிசி, பச்சை அரிசி, கோதுமை, எண்ணெய், பருப்பு, சர்க்கரை இது எல்லாமே நம்ம வாங்கிட்டதாகவும் SMS வந்துருங்க. நாமளும் வந்து கடந்துருவோம். ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊழியர்கள், அப்புறம் ஒரு சில அதிகாரிகள், அப்புறம் ஒரு சில மக்கள் பிரதிநிதிகள் அவர்களால் அது பங்கு போடப்பட்டு விடும். அந்த காட்சிகளையும் வந்துட்டு நம்ம பார்த்திருக்கோம். அதே போல இங்க எதுவும் நேராமல் இருந்தால் சரி. இப்ப வந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம பகிர்ந்திருக்கோம். அதே நேரத்துல அரசாங்கம் முழுமையாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு அவங்க பார்க்கணும். முழுமையாக மக்களுக்கு வந்துட்டு அந்த பலன்கள் போய் சேரணும். அதில் கூடுதலாகவும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாகவும் இருக்குங்க. இப்போதைக்கு கரூர் பக்கம் போக முடியாது போல துவண்டு போயிருக்கும் செந்தில் பாலாஜி. ஜனவரி 12ஆம் தேதி மாலை சுமார் 5 மணிக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா, அண்ணா இன்னைக்கு நிச்சயம் வீட்டு சாப்பாடு தானே, திருப்தியா சாப்பிடலாம், தைரியமா இருங்கண்ணே, நம்பிக்கையா இருங்கண்ணே அப்படின்னு திமுகவுடைய வழக்கறிஞர்கள் அப்புறம் ஆதரவாளர்கள்லாம் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவருக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா 5 மணிக்கு பிற்பாடு வந்த செய்தி டோட்டலா நம்பிக்கையை குலைச்சிருச்சுங்க. அவருடைய பிணை வந்துட்டு மறுக்கப்பட்டது, சாட்சிகளை கலைச்சிருவாங்க போன்ற காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. அடுத்து பார்த்தோம்னா சட்டவிரோத பணச்சலவை தடுப்பு சட்ட வழக்குல வந்து பார்த்தோம்னா நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதை பிணை வழங்குவதற்கான அளவுகோலாக கருத முடியாது அப்படின்னும் அவருக்கான ஜாமீனை நீதிமன்றம் மறுத்திருக்குங்க. இதுதான் செந்தில் பாலாஜி டீமை ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. வீட்டு சாப்பாடு சாப்பிடுவீங்க, வீட்டு சாப்பாடு சாப்பிடுவீங்கன்னு ஆசை காட்டி கடைசியா எல்லாமே வந்து மோசம் போயிடுச்சு அப்படின்னு செந்தில் பாலாஜி அவரால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அன்னைக்கு இரவே வந்து பார்த்தோம்னா மனசு நொந்து போய் வந்துட்டு இரவு உணவையும் வந்து எடுத்துக்கொள்ளவும் வந்துட்டு அவர் மறுத்திருக்காரு. நீண்ட நேரமா தூங்காம அறைக்குள்ளாரையும் நடந்துகிட்டே இருந்திருக்காரு அப்படின்னும் சிறை தரப்பு சோர்சஸ் மூலமாக நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாருக்கும் அந்த செய்திகள் வந்ததுங்க. பொங்கல் விடுமுறை இப்ப முடிஞ்ச பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்துட்டு மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னும் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் அதற்கான திட்டமிடல்கள்ல இருந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அவருடைய ஜாமீன் மனு மதிப்புமிகு நீதிபதியான உயர்திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர் முன்புதான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுங்க. ஆக மொத்தத்துல பாலாஜியால இப்போதைக்கு கரூர் பக்கம் போக முடியாது போல, என்னத்த சொல்ல அப்படின்னு அவங்களுடைய டீமே புலம்பிக் கொண்டிருக்காங்க. சோதனை மேல் சோதனை, இப்படி பண்ணிட்டீங்களே MODIஜி, நொந்து போன பன்னீர். அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜல்லிக்கட்டு இப்படின்லாம் செய்தி சேகரிச்சுட்டு இருந்த நேரத்துல தான் நம்முடைய கழுகார்கிட்ட ஒரு செய்திங்க, ஜல்லிக்கட்டு நாயகனுக்கு வந்த சோதனை தெரியுமா அப்படின்னு சோர்சஸ் கிட்ட இருந்து. அப்படி என்னங்க சோதனை அப்படின்னு நம்ம கழுகார் கேட்டாருன்னா, ஒண்ணும் இல்லைங்க, ஜனவரி 14ஆம் தேதி தான் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய 73வது பிறந்த தினம்ங்க. அதே நாள்ல தான் பார்த்தோம்னா மத்திய இணையமைச்சரான திரு எல் முருகன் அவருடைய இல்லத்திலும் பொங்கல் விழாவையும் கொண்டாடினாரு நம்முடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி. இந்த விழாவுக்கு தான் புதிய நீதி கட்சியுடைய தலைவரான திரு ஏ சி சண்முகம் அவருக்கு வந்துட்டு அழைப்புலாம் கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லோருக்கும் அழைப்பு கொடுக்குறீங்க, நல்ல விஷயம்தான். ஆனா தொடர்ந்து தோழமையாகவே இருந்து கொண்டிருக்கிற தனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கலையே அப்படின்னு ஓபிஎஸ் டீமுக்கு ரொம்பவே அப்செட்டுங்க. ஏன் இந்த அளவுக்கு நொந்து போனாங்க அப்படின்னா, பிரதமரை சந்திச்சு எப்படியாவது அவர்கிட்ட இருந்து வாழ்த்து செய்தியை வந்து பெற்றுவிட வேண்டும். இன்னும் சொல்ல போனா அவருடைய வாயால ஹாப்பி பர்த்டே அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டார்னா அதை வைத்து தன்னுடைய அரசியல் கிராஃபையும் வந்துட்டு உயர்த்தி கொள்ளலாம், இங்கேயும் வந்துட்டு தன்னுடைய அரசியலையும் வந்துட்டு தொடரலாம் அப்படின்னு எக்கச்சக்கமாக கணக்கு போட்டிருந்தாரு ஓபிஎஸ். ஆனா சம்பிரதாயமாக கூட அவருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுக்கலைங்க. அது மட்டும் இல்லைங்க, மேற்கு வங்காளத்துடைய முதலமைச்சரான மம்தா பானர்ஜி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கூட்டணியில் இருக்கக்கூடிய தனக்கு வாழ்த்து சொல்லலையே பிரதமர் MODIஜி அவர்களே, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு ரொம்பவே நொந்து போய் துவண்டு போயிருக்கிறார் ஓபிஎஸ் அப்படின்னு அந்த பக்கத்துல இருந்து செய்திகள் வருதுங்க. அதே நேரத்துல அவருடைய வருத்தம் தெரிஞ்ச பிறகுதான் தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு அண்ணாமலை தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல வந்துட்டு வாழ்த்து செய்தியும் பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் டெல்லியில பொங்கல் விழா முடிஞ்ச பிறகு சில சீனியர் பாஜக தலைவர்கள் பன்னீரை தொடர்பு கொள்ள வந்துட்டு முயற்சி செஞ்சிருக்காங்க. இப்ப மட்டும் கத்துதான் அந்த பள்ளி அப்படிங்கிற ரீதியில தன்னுடைய செல்போனையே ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு தேனிக்காரரு அப்படின்னு தேனி பக்கத்துல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. கோபம் இருக்கும்ல. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. ஏதாவது ஒரு சர்ச்சைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பதே வாடிக்கையாக இருக்கும் போல. ஆளுநர் திரு RN Ravi Thiruvalluvar பிறந்த நாள் விழாவுக்காக அந்த வாழ்த்து சொல்றப்ப காவி கலர்ல வந்துட்டு திருவள்ளுவர் படத்தை வந்துட்டு பதிவு செஞ்சிருக்காரு. இதற்கு உடனடியாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பதிலடிகளையும் கொடுத்திருக்காரு. அப்புறம் இன்றைக்கும் சில விஷயங்களை ஆளுநர் RN Ravi பேசியிருக்காரு. பரபரப்பை பத்த வச்சுக்கிட்டே இருக்கீங்களே அப்படிங்கிற முணுமுணுப்புகள் வந்துட்டு இருக்கு. இதனுடைய பின்னணிகளை நம்ம அடுத்த காணொலிகள்ல விரிவாக பார்க்கலாம். இந்த இடத்துல எனக்கு ஒரு பாடல் நினைவுக்கு வருதுங்க. வலிமையுள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி. அதே பாட்டு தாங்க, அவரே தாங்க. திரு எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய இனிய பிறந்த தினம் இன்றைக்கு. ஓடி ஓடி உழைக்கணும் அப்படின்னு அந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. அவருடைய ஃபாலோயர்ஸ்க்கும் குறிப்பா அரசியல் களத்துல இருக்கிறவங்களுக்கும் அது பொருந்துங்க. மற்றவங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உழைக்கணும். நமக்கு நாற்காலி எப்போ கிடைக்குது, கிடைக்கும், நம்ம எப்போ வந்துட்டு வாழணும் அப்படின்னு நினைச்சா எடுபடாது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ முருகன் travel agency.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.